ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ மார்னிங் வந்து ஒரு சின்ன வாக் போயிட்டு, சரி ஓகே நம்ம எப்படி இருக்குது கிளைமேட்டை அப்படின்னு பார்த்துட்டு டேவை ஸ்டார்ட் பண்ணலான்னு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா, என்னடா கேட் மூடி இருக்கே, சரி செக்யூரிட்டி அண்ணாவை கூப்பிடுவோம் அப்படின்னு பார்த்தா அங்கே செக்யூரிட்டி அண்ணாவே இல்லைங்க. இங்கே எல்லாமே ஆட்டோமேட்டிக் டோர் தான். ஸோ நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா சில இடங்கள்ல இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் டோர்ஸ் வச்சுருப்பாங்க. நியர்பை நம்ம வரோம்னாலே அது ஓப்பன் ஆகிடும். ஆனால் இங்கே வந்து இதில் என்ன வித்தியாசமாக வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலேருந்து வெளியில் வரும்போது சாவியை எடுத்துகிட்டு வரோமோ இல்லையோங்க, கண்டிப்பாக மொபைல் இருக்கணும். ஏன்னா மொபைலில் இருக்கிற ஆப் மூலியமாக தான் இந்த டோரை நம்ம வந்து திறக்க முடியும். அதே மாதிரி உள்ளார என்ட்ரி ஆனாலும் சரி, வெளியில் போகிறதா இருந்தாலும் நம்ம அந்த ஆப்பை யூஸ் பண்ணி அது வந்து 3 to 4 மினிட்ஸ்க்குள்ளே அது ஓப்பன் ஆகிடும். ஸோ ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் மேலே ஆட்டோமேட்டிக்காக அது க்ளோஸ் ஆகிடும். இது பக்கத்து பக்கத்துலேயே கார் வருது அப்படின்னா இந்த ஊரில் எப்போதுமே ஒரு 2 அடி வந்து தள்ளி தாங்க நிறுத்தணும். ஏன்னா எப்போதுமே இடிக்கிற மாதிரி இங்கே ஓட்ட மாட்டாங்க. அதே மாதிரி நடந்து வரவங்களுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா நடந்து வரவங்க ஓடி வராங்க இல்லை ரோடை கிராஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வண்டி வருது அப்படின்னாலே அவங்கள பார்த்துட்டு அது அவங்க கிராஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ that நடந்து போகிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஸோ இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் டோர் பார்க்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. நம்ம ஊர்லலாம் பார்த்தா அங்கே ஒரு கூர்க்கா அண்ணா இருப்பாங்க. அதே மாதிரி கம்பெனிஸாக இருக்கட்டும், பில்டிங்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து கதவு திறக்கணும், ஒருத்தவங்க வந்து கதவு சாத்தணும். ஸோ சொல்லிட்டு வேற நம்ம போவோம். ஸோ அந்த மாதிரி கல்ச்சர்லாம் இங்கே கிடையாது. எல்லா வேலையும் நம்மளே தான் பண்ணிக்கணும். ஸோ ஒரு டோரை வந்து ஓப்பன் பண்ணால் கூட நமக்கு கண்டிப்பாக வந்து மொபைல் ஆப் மூலியமாக தாங்க பண்ண முடியும். ஸோ மொபைல் வந்து இந்த இடத்துல ரொம்பவே முக்கியம்.